VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 20-09-2025 சனிக்கிழமை காலை 10 மணி வரை மகம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வரவேண்டியது இன்னும் வரவில்லையே என்ற ஒரு ஏக்கம் காலை 10 மணி வரை இருக்கும். பின் எதிர்பார்த்தது கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நல்லதை செய்து நல்லதை கொடுத்து நல்லதை பெறும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது கனவு நனவாகும் நாள். விரும்பியதை அடைவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது ஒன்று, ஆனால் கிடைத்தது வேறொன்று. வேறு வழி இல்லை, கிடைத்ததை விரும்பித்தான் தீர வேண்டும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது முயற்சி மற்றும் செயல்பாடுகள் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா ஒரு முயற்சியை மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். பணிபுரிவீர்கள். காலை 10 மணிக்கு பிறகு உண்மை தெரிய வந்து நீங்கள் மாறி வெற்றியை நோக்கி செல்வீர்கள். 10 மணிக்கு பிறகு நன்றாக இருக்கிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சு சாமர்த்தியத்தின் மூலமாக ஒரு நன்மையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளும் நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேசக்கூடாத ஒரு பேச்சை இன்று நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். எனவே பேச்சில் கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் உயர்வு இன்று நிச்சயம். நல்ல நாள். தகுதியான ஒரு இடத்திற்கு இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே ஒரு கலக்கம், ஒரு குழப்பம் இன்று ஏற்படும். நிதானமாக எந்த வேலையையும் செய்யுங்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயங்கள் ஒரு தனி கவனம் இன்று வேண்டும். ஏனென்றால் தரமற்ற பொருளை வாங்குவதாக காட்டுகிறது. கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு உண்டு மற்றும் ஒரு நல்ல செய்தியை வெளியிடத்திலிருந்து பெறுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்த லாபத்தை நீங்கள் அனுபவிக்கும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம், நியாயமான உங்களது எதிர்பார்ப்பு இன்று ஈடேறுமா என்பது கேள்விக்குரிய, குறைந்துதான் வரும் என்று காட்டுகிறது. கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எடுத்த வேலையை நல்லபடியாக முடித்து ஒரு நற்பெயரை நீங்கள் பெறும் நாள்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையையும் பொறுப்புடன் இன்று நீங்கள் செய்ய வேண்டும். கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். ஒரு பெரும் அதிர்ஷ்டம், உங்களை உயர்த்தக்கூடிய அந்த அதிர்ஷ்டம் இன்று நடக்கும், கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லது மற்றவர் கண்களுக்கு இன்று தெரியாது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தொல்லைகள், தேவையில்லா செயல்கள் இன்று நடைபெற வாய்ப்பு உண்டு. எதையும் கவனித்து எப்படி முடியும் என்று ஆராய்ந்து அதன் பிறகு செயல்புரிக. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எந்த ஒரு புது தொடக்கமும் நல்லபடியாக நடக்கும், ஆதாயம் உண்டு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் ஒரு சிறு விரிசல் ஏற்படலாம். எனவே பேச்சிலும் அணுகுமுறையிலும் கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நட்பின் பெருமையை நீங்கள் உணரும் நாள். ஏற்படும் ஒரு நன்மையால் இது நடக்கும். நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாரா கஷ்டங்கள் வரலாம். எல்லாவற்றையும் விட இது நாள் வரை நல் உறவாக இருந்த ஒருவர், அவருக்கு கருத்து வேறுபாடு உங்களிடம் ஏற்படலாம். இதில் கவனம் தேவை.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் யார் யாரையெல்லாம் பார்க்கின்றீர்களோ அவர்களெல்லாம் உங்களது நண்பர்கள் போல் நடப்பார்கள், நல்லதை நடத்துவார்கள். நண்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.